Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான சின்ன வெங்காய குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். புளி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கூடுதலாகவே புளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெந்தயம், இது வந்து மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் ஜீரகம், இது பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, இது மிளகாத்தூள், இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இது பார்த்திங்கன்னா மல்லித்தூள், இது வந்து ஜீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வெல்லம், இது கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் தான் இந்த குழம்பு வந்து செய்யணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடுகு சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துருங்க. வெந்தயம் சேர்த்துட்டு மிளகா வத்தல் 2 மிளகா வத்தல் நான் சேர்த்துருக்கேன். காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்திங்கன்னா போதும். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். என்னோடது சமையல் இது எல்லாமே நான் என்னோடய சேனலில் போட்டுட்ருக்கேன். நீங்கள் போய் சர்ச் பாரில் போய் இப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிருத்திகா சமையல்னு போட்டிங்கன்னா வந்து எந்த ரெசிபி வேணுனாலும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். இப்போ அது சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக நான் நிறைய ஒரு கூடுதலாக சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை அப்படியே நீங்கள் கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே முழுசாகவே அதில் சேர்த்துடலாம். அப்போ தான் சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை பாதியை கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலருக்கோசரம் நான் சேர்க்குறேன், நீங்கள் வேணும்னா அதில் சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி இதில் சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து புளி வந்து இது வந்து நான் தக்காளி போடாமல் புளி ஊற்றி தான் செய்கிறேன். நீங்கள் வேணும்னா தக்காளி சேர்த்துக்கிறீங்கன்னா அந்த புளி வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க, ஏன்னா புளிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். அதனால் நான் வந்து தக்காளி போடாமல் புளி தான் கூடுதலாக எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா அந்த இதில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து தக்காளி போடுறீங்கன்னா புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு கொஞ்சோண்டு புளி எடுத்து போட்டால் கரைச்சி ஊற்றினாலே போதும். ரொம்ப புளி தண்ணி ஊற்ற வேணாம். இந்த அளவுக்கு புளி தண்ணி நீங்கள் ஊற்ற வேண்டாம். இப்போ இதை நல்லா அப்படியே அந்த இது கரண்டியால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ அது அந்த வெங்காயம் அந்த இது எல்லாமே நல்லா ஃபுல்லாக வதங்கட்டும். இப்போ இதில் வந்து மல்லித்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஜீரகத்தூள் சேர்த்துருங்க. ஜீரகத்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க.
இப்போ இது பார்த்திங்கன்னா அது அந்த அந்த குழம்பு நல்லா அப்படியே கொஞ்சம் நல்லா அதை கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட்டு கூடுதல் நல்லாயிருக்கும். இது இந்த குழம்பு வந்து சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் கடைசியாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே வச்சுருங்க. அதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். அதை மூடி போட்ட அப்புறம் இப்போ அதை பார்த்தீங்கன்னா மூடி போட்டுடலாம். இப்போ அதை மூடி போட்டுட்டு இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் அந்த குழம்போட டேஸ்ட்டு கிடைக்கும். வெல்லம் சேர்க்காம விட்றாதீங்க, வெல்லம் கண்டிப்பாக சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சமாக அதை வெல்லம் சேர்த்துட்டு கொத்தமல்லி கடைசியாக தூவிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு சின்ன வெங்காயம் குழம்பு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் பாருங்கள். இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.